தேவனால் பயன்படுத்தப்பட்ட பாத்திரம் அவர் இயேசு கிறிஸ்து. பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். யோவான் மூன்று முப்பது. தலைப்பு மாபெரும் ஸ்லாக்கியம். இன்றைய தேவ மனிதர் ஜான் ராஜர்ஸ். மண்ணில் பிறந்தது கிபி ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு. விண்ணில் சென்றது நான்கு இரண்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. ஊர் டெரிடென்ட் பிரிம்கம். நாடு இங்கிலாந்து. தரிசன பூமி இங்கிலாந்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நிலைத்து நின்று இரத்த சாட்சியாக மரிப்பது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஸ்லாக்கியம் அல்ல. இச்லாக்கியம் பெற்றோர் பேறு பெற்றவர்கள் ஆவர். ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் இதே நாள் பிப்ரவரி நான்காம் தேதி மாபெரும் கூட்டத்தின் நடுவே கம்பத்தில் கை கால்கள் கட்டப்பட்டவராக சுற்றிலும் விறகு கட்டைகள் அடுக்கப்பட்டு தீ வைத்து கொளுத்தப்பட்டார் ஜான் ராஜர்ஸ். இரத்தமெறி என்று அழைக்கப்படும் இங்கிலாந்து அரசின் ஆட்சி காலம் அது. கத்தோலிக்க மதம் சாராத புரோட்டஸ்டன்கள் தேடி பிடிக்கப்பட்டு இரத்த சாட்சிகளாக்கப்பட்டார்கள். அரசாட்சியில் கொடுங்கோன்மை கோர தாண்டவமாக நடைபெற்று கொண்டிருந்தது. ஆயினும் புரட்சியாளர்கள் தங்கள் புதுமைகளை கிறிஸ்துவுக்குள் மிகுந்த தைரியத்துடன் செய்து வந்தனர். ஜான் ராஜர்ஸ் ஆயிரத்தி ஐநூறாம் வருடம் பிறந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பயின்றவர். கத்தோலிக்க போதகராக தன் பணியை தொடங்கிய இவர் ஜான் விக்லிஃபின் நட்பை பெற்று கிறிஸ்துவின் தொண்டரானார். அனைவர் கைகளிலும் வேதாகமம் கிடைக்க வேண்டும் என்ற ஆவல் அவர் உள்ளத்தில் எழுந்தது. இந்நிலையில் ஜான் விக்லிஃப் கலகக்காரர் என்று கைது செய்யப்பட்டு எரித்து கொல்லப்பட்டார். எனவே விக்லிஃப் மொழிபெயர்த்த வேதாகமத்தின் பிரதிகளை ஆங்கிலத்தில் வெளியிட முயற்சிகளை மேற்கொண்டார். மக்கள் மகிழ்ச்சியுடன் தங்கள் மொழிகளில் வேதாகமத்தை வாசிக்க ஆரம்பித்தனர். இறுதியாக ஜான் ராஜர்ஸ் எதிரிகளின் கைகளில் சிக்கினார். வேதாகமத்தை வெளியிட்ட காரணத்திற்காக அவரை தீயிலிட்டு உயிரோடு கொளுத்தினர். மரண வேளையிலும் கிறிஸ்துவின் மீது மிகுந்த பற்று கொண்டவராக தன் விசுவாசத்தை நிலை பெற செய்தார். அன்பரே, உங்கள் கரங்களில் உள்ள வேதாகமத்தை எவ்விதம் பயன்படுத்துகிறீர்கள்? வாழ்விலிருந்து வாழ்வுக்கு என்னை எல்லா கட்டுகளிலிருந்தும் விடுவித்து கல்வாரியின் ஆணிகள் என்னை என்னில் பாய என்னை திறக்க உதவி செய்யும் என்கிறார் ஜிம் எலியட்.